தவம் செய்யக்க நல்ல பாதை போகிறதுக்காண்டி தான் தவம் செய்கிறோம். அதே போல் கெட்ட பாதைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பில்லி சூனியத்துக்கு செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பொதுவாக நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது அதுதான். நீங்கள் இந்த தவங்கிறது கூட ஒரு வேலையாக எடுத்து செஞ்சுட்டு, ஒரு வேலையாக நீ ஒரு ஆசையாக எடுத்து பண்ணனா அது எந்த ட்ராக்கில் வேணாலும் போகலாம். அது அப்படி இல்லை. அது ஒரு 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 அனுபவமாக ஒரு யதார்த்தமாக எடுத்து அதை செய்யும்போது அதுக்குள்ள மாற்றம் வந்து படிப்படியாக அடையும். அந்த இயல்பாக இயற்கையாக அடையும் போது உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய அனுபவத்தை அது ஏற்படுத்தும். நாம் அதுக்கு தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக எப்பயுமே சொல்லித்தர்றது அதுதான். என்னுடைய என்னை ஃபாலோ பண்ணுறவங்க யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா, என்னுடைய இந்த என்னை பற்றியோ இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தை பற்றியோ என் தவத்தை பற்றியோ நீங்கள் போய் கிளாஸ் எடுங்க, நான் உங்களை வாத்தியார் மாதிரி உருவாக்கி விட்றேன், நீங்கள் போய் ஊர் ஊராக போய் பரப்பிட்டு அலைங்கலாம் சொல்ல மாட்டேன். முதல்ல நீ யாருன்னே உனக்கு தெரியாது. நீயே தெரியாத பட்சத்தில் நீ போய் எப்படி கிளாஸ் எடுப்ப? ஒவ்வொரு ஆசிரமத்துக்குள்ளேயும் ஒரு இரநூறு பேர், முந்நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் வரைக்கும் ஒரு ஒரு குருமார்களும் உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த குருவே முழுமை அடையாதவர், அவர் உருவாக்கி வச்சிருக்கிற மாணவர்களும் முழுமை அடையாதவங்க. இப்போ இப்போ எனக்கே வச்சுக்கோங்க, தவம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேற ஒரு வடிவத்துக்குள்ளே நான் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். நானே நான் நிற்கலை, நானே வந்து முழுமைங்கிறத தாண்டி இந்த பிரபஞ்சத்தில் நான் பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும் ஆற்றலாக பெரும் சக்தியாக இருக்கிற ஒவ்வொரு பொருளும் எப்படி இருக்குது அப்படின்னா, அது வளர்ச்சியாக தினந்தோறும் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு முடிவே இல்லை, அதுக்கு வந்து முடிவு கிடையாது. அப்போ ஒவ்வொரு தவம் பண்ணுறவனுக்கும் முடிவு கிடையாது. அந்த ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் போகும்போது ஒரு பெரிய வளர்ச்சி அடையணும். அதனால தான் கழுத்து வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியில் இருப்பீங்க. கழுத்துக்கு மேலே வந்தால் தான் இந்த ஆகாயம் சம்பந்தமாக, வெட்டவெளி சம்பந்தமான அணுக்கள் சம்பந்தமாக நிறைய செயலாக்கத்தை பண்ண முடியும். அப்போ இந்த தவத்தை ஆசையாக கனவா ஒரு குரு மாதிரி எடுத்துகிட்டு வந்து வேறு வடிவத்துக்குள்ளே வியாபாரமாக எடுத்துகிட்டு வந்தால் நிறைய குழப்பங்கள் வந்துடும். சில பேர் மக்களை ஈர்க்கணுங்கிறதுக்காக ஒரு சாமி சிலையை வச்சுக்குவாங்க, ஒரு லிங்கத்தை வச்சுக்குவாங்க, ஒரு அம்பாலோட சிலையை வச்சுக்குவாங்க. பல்வேறுபட்ட உங்களுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சு கொடுப்பாங்க, ஒரு பழத்தை கையில் வச்சு கொடுப்பாங்க. யதார்த்தங்கிறது என்னென்னா, இப்போ நான் யாருக்காவது பழம் கொடுக்குறேன், எதுவும் கொடுக்குறேன்னா எனக்கு நிறைய பேர் வாங்கியாந்து கொடுக்குறாங்க பழத்தை.
அதை நான் வந்து வச்சுக்க முடியாது. அது நான் என்ன பண்ண முடியும்? என் அவங்க அவங்களுக்கு யாருக்கோ அது போய் சேரட்டும், அவங்க அதை பயன்படுத்தட்டுங்கிறதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். பர்பஸாக இதுக்கு ஒரு ஆளை வச்சு எலுமிச்சம்பழத்தை வாங்கி அந்த ஐம்பது பழத்தை நூறு பழத்தை வை, ஒரு ரெண்டு கூடையில் பழத்தை வாங்கி அந்த வை, வர்றவனுக்கெல்லாம் கொடுன்னா அது நிர்பந்தம். அப்படி கிடையாது. என்னை பார்க்க நீ வந்தனா ஒரு கூடையில் மலர் எடுத்துகிட்டு வந்தேன்னா அந்த மலரை யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு நான் கொடுக்குறேன். அப்படித்தான் நான் வந்து எதுவும் வாங்கி வச்சுக்கிறது கிடையாது, நான் எதுவும் பண்ணுறது கிடையாது. ஏன்னா உலகத்திலே சிறந்ததுன்னு நான் எது பார்க்குறேன்னா, நேச்சர்லேருந்து எனக்கு கிடைக்கப்பட்ட அந்த ஆற்றல்லேருந்து, அந்த ஆறாவிலேருந்து, அந்த அணு சக்தியிலிருந்து தான் அந்த எனர்ஜியை தான் உனக்கு நான் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னுடைய கலந்துரையாடலோ என்கிட்ட நீ உட்கார்ந்து சத்சங்கங்களையோ இதில் இருக்கும்போது என் எனர்ஜி தான் உனக்கு வந்து சொத்தாகவும் உனக்கு வந்து என்னுடைய ஆசீர்வாதமாகவும் இருக்கும். வேண்டிய பாக்கி பழங்கள் பூக்கள் எதாக இருந்தாலும் சடங்கு சம்பிரதாயம் தான், அதுலலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு சேஞ்ச் அப்படின்னா அந்த எனர்ஜி தான். நான் இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னா வேறு எதுனாலையும் கிடையாது. அந்த எனர்ஜியோட அந்த எனர்ஜியோட தாக்கம் சுவாசம் வழியாக போய் என்னுடைய ஒவ்வொரு நரம்பையும் வெளிப்படைய வச்சுச்சு. அப்போ என்ன ஒரு சரியான திட்டமிடலோட ஒரு பாதைக்கு வழி நடத்துனதுனால தான் ஆசையில் கோயில் கட்டுறேன், சோறு போடுறேன், வேஷ்டி சட்டை எடுத்து கொடுக்குறேன், முடியாதவங்களுக்கு ஒரு வேலை பண்ணுறேன், ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுக்கிறேன், நான் ஒரு நாளைக்கு ஐநூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாவிலேயோ ஃபேஸ்புக்லேயோ போட்டு வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள்ட்ட நீங்களும் பாருங்கள், முடிஞ்சால் நீங்களும் உதவி செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு உதவுறது நல்லது தான், அன்பே சிவம், அப்பாவே சிவம் அப்படியெல்லாம் சொல்கிறது கிடையாது. அதெல்லாம் போனோம்னா நாம் முழுமை அடைய முடியாது. ஒரு யோகிங்கிறவன் அது கிடையாது. அந்த தவத்தில் வளர்ந்ததுக்கப்புறம் அவன் என்ன பணி செய்யணுங்கிறத நிச்சயமாக அவனுக்கு தெரியும். அந்த பணியை விட்டு விலகாமல் போகணும். அதுதான் முக்கியமான விஷயம். மக்களுக்கு குறைய தீர்த்துக்கிட்டு இருக்க, குறைய சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம என்ன கட்சியாக வச்சு நடத்துகிறோம்? மக்கள் ஆயிரம் குறையோடு வருவான். நான் வந்து மக்கள் குறைய தீர்க்கிறதுக்காக நான் சொல்ல மாட்டேன். நிரந்தரமான விடுதலை வேணும். என்னுடைய தேடுதல், என்னுடைய பயணம் என்னன்னா, எனக்கு ஒன்று கிடச்சிச்சுல்ல, அதை எல்லாருக்கும் கிடைக்கணும்னு விரும்புகிறேன். அது எனக்கு என்னன்னா விடுதலை கிடைச்சிச்சு. நான் அதனால தான் யாருக்கும் ஜாமீன் வாங்கி கொடுக்கக்கூடாது, விடுதலை வேணும். நீ வந்து விடுதலைங்கிறது என்னன்னா, சப்ஜாடா எல்லா செயலிலிருந்து நீ விடுதலை ஆகிறதுக்கு முயற்சி பண்ணு. நீ விடுதலை ஆகலைனாலும் பரவாயில்ல, விடுதலை ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு நான் செத்து போனேன் அப்படின்னா கூட அது பெருமைக்குரிய விஷயமா இருக்கும். இதை வேணும். நீ இதை விட்டுட்டு வேற வேலை பார்த்தனா நீ மீண்டும் மீண்டும் குற்றம் குற்றத்துக்குள்ளே தான் போயிடுவ, நிர்பந்தத்துக்குள்ளே தான் போயிடுவ. எந்த ஆசீர்வாதமும் ஒரு மனிதனை உயர்த்திடாது. எனர்ஜின்னு ஒன்று இருக்குல்ல, அதால் மட்டும்தான் ஆசீர்வாதம் செய்யணும். ஒரு குருவை நீங்கள் காலில் விழுகிறீங்க, ஒரு குரு கையை வைக்கிறார், ஒரு குரு செய்கிறாருன்னா அந்த எனர்ஜி தான் அந்த செயலை செய்ய வைக்கணும். அந்த எனர்ஜி கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அந்த சக்தி எப்படின்னா, அந்த சக்திக்குரிய தியானத்தில் அவன் பெற்றிருந்தாதான் அந்த எனர்ஜி பாஸ் ஆகும்.
அவன் அது ரொம்ப பெறலை, அவனே வேற எனர்ஜியில் இருக்கிறான்னா எந்த எனர்ஜியில் இருக்கிறானோ அது ஒன்றை தாக்கிடும். புரியுதா? அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய செயலாக இருக்குது. அப்போ ஒரு தியானம் என்பது ஒரு நல்வழிப்படுத்துறதுக்காகத்தான் இது உருவாக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு முதல் தேவை என்னன்னா, முதல்ல நாம் தயாராகிக்கணும், நாம் முழுமை பெற்றிருக்கணும், நாம் முதல்ல வளர்ச்சி அடையணும், அதுக்கப்புறம் தான் பணி செய்ய வரணும். இப்போ நிறைய பேர் என்னென்னா ஸ்டார்டிங்லேயே பணி செய்கிறாங்க, அவங்க வளர்ச்சி கெட்டு போயிடும், வளர்ச்சி நின்றும், அவங்களால ஒரு பணி செய்ய முடியாது. அப்படியே பணி செஞ்சாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சோண்டு எனர்ஜி இருக்குல்ல, அந்த எனர்ஜியை கொண்டு போய் உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அது என்ன வளர்ச்சியில் இருக்கோ அதே தான். ஒரு சின்ன கோழி குஞ்சு இருக்குது, அது என்ன வளர்ச்சியில் இருக்கும்? அதுக்காக தான் தாய் கோழி பெரிய கோழி இருந்து அந்த கோழி குஞ்சு வளர்கிற வரைக்கும் அதை பாதுகாக்குது. அதுதான் ஒரு குருவோட ரோல், ஒரு செயலோட செயலாக இருக்குது. இப்போ நம்ம பல நாள் இருந்தோம். நான் பணி செய்ய ஆரம்பித்து ஒரு வருஷம்தான். அதுக்கு முன்னாடி செய்யலாமே, ஏன் செய்யலை? ஊர் ஊராக பேசலாமே, ஏன் பேசலை? தியானம் வந்து எனக்கு நிறைய வாசல் ஓப்பன் ஆகி பல ஆண்டுகளாச்சு, ஏன் நான் பேசலை? அதெல்லாம் பயிற்சி காலம். எனக்கு பேசுறதுக்கோ எனக்கு வளர்ச்சி சொல்கிறதுக்கோ அப்போல்லாம் சொல்லலை. அந்த வளர்ச்சின்னு ஒன்று வந்ததுக்கப்புறம், அந்த அனுபவம் முழுசாக வந்ததுக்கப்புறம் தான் பணி செய்யணும். அதுக்கு முன்னாடி பணி செஞ்சால் நாமளும் கெட்டுருவோம், எதிரில் இருக்கணும் கெட்டுருவோம். புரியுதா உன்னோட கொஸ்டின்?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நீங்களே இன்னும் ஒரு விதத்துக்குள்ள முழுமை அடையலைன்னு, அதாவது நீங்கள் நீங்களும் ஒரு வளர்ச்சியில் இருக்கிறீங்கன்னு. இப்போ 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 மற்ற குருமார்கள் இருக்கினம் தானே, அதாவது பயிற்சி எடுக்க கொடுக்கறது, இப்படி கிளாஸ் எடுக்கிற அவர்களும் இருக்கினம் தானே. ஆனால் அவை என்ன அடிப்படையில் சொல்லி கொடுக்கணுமெண்டா, அதாவது என்ன மக்களுக்கு என்ன சொல்லினமெண்டா அது அவங்களுடைய வேலைண்டினம். அப்போ அவங்க தங்க தாங்களே போய் காட்டினோமா இல்லாட்டி மக்களை போய் காட்டினோமா?
இல்லை, இப்போ பொதுவாக என்னென்னா, நம்ம அந்த வளர்ச்சி அடையலை, வளர்ச்சியில் வந்து முழுமை அடையலை அப்படிங்கிறதுக்கூட பொருள் என்னென்னா, தினந்தோறும் ஒரு மனிதன் வளர்ந்து கொண்டே இருப்பான்.
ம்
அதனால தான் இப்போ ஒரு குரு இருக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் பணி செய்ய வர்றாரு. இப்போ நான் பல ஆண்டுகள் இருந்தேன், வளர்ச்சி பெற வரைக்கும் காத்திருந்தேன். வளர்ச்சி பெற்றதுக்கப்புறம் பணி செய்யறதுக்குன்னு என் ஆன்மா சொன்னதுக்கப்புறம் நான் வர்றேன், நான் வந்து ஒரு பணி செய்கிறேன். இப்போ நான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதும் என் ஆன்மா வளருது, நான் வளர்ச்சி அடைகிறேன். அப்போ இந்த பிரபஞ்ச பேராற்றல் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இது வந்து சுழற்சியாக இருக்குது. இந்த சுழற்சியை நீங்கள் அறியணும்னா நீங்கள் தினந்தோறும் நீங்கள் அதோட மிங்கிளாகி அந்த வளர்ச்சியாக நீங்கள் மாறினா மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும். இல்லைன்னா பிரபஞ்சம் தனியாகவும் நீங்கள் தனியாகவும் நிற்க முடியும்.
ம்
ஒரு குரு அங்கே நிற்கிறார், ஒரு சீடன் இங்கே நிற்கிறார், ஒரு கடவுள் அங்கே நிற்கிறார், ஒரு பக்தன் இங்கே நிற்கிறான். பிரபஞ்சம் அங்கே நிற்கிது, மக்கள் இங்கே நிற்கிறான். அப்போ இது என்ன ஆகுதுன்னா ரெண்டாக செயல்படுது.
ம்
ஒரு வளர்ச்சிங்கிறது எதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாக செயல்படக்கூடாது, ஒன்றா செயல்படணும்.
குருவும் சிஷியனும் ஒன்னாயிரணும், அதான் நந்தியும் சிவனும். கடவுளும் ஒரு பக்தனும் ஒன்னாயிரணும், பிரபஞ்சமும் ஒருத்தனும் ஒன்னாயிரணும். அப்ப என்னன்னா ஒரு ஏக்கமாக தினந்தோறும் நீங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. தினந்தோறும் இந்த ஏக்கத்தோடு நீங்க பயணிக்க முடியும், ஒரு செயல் செய்ய முடியும். இங்க தினந்தோறும் மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கு கிளைமேட்ல. இந்த வளர்ச்சியை எப்படி கண்டுபிடிப்பீங்க? என்ன கருவி வச்சு கண்டுபிடிப்பீங்க? அப்ப நீங்க தினந்தோறும் வளர்ந்தாதான் கண்டுபிடிக்க முடியும். அப்ப வளர்ற ஒரு பொருளோட தொடர்புல இருந்தா தானே அது உங்களை அந்த சுழற்சியோட சேர்த்து சுழற்சியை வைக்கும். இப்ப நான் இருக்கிறேன், ஒரு சுழற்சி இருக்கு, அந்த சுழற்சியோட போய் நான் மிங்கிள் ஆனதுனால தான் அது என்ன பண்ணுதுன்னா என்னை தினந்தோறும் அந்த சுழற்சி சுற்றிக்கிட்டே இருக்கு. ஒரு ராட்டினத்தில் ஏறி உட்காந்துட்டேன், அந்த ராட்டினம் நிற்கிறதே இல்லை. அதுதான் பூமி, அதுதான் இந்த உலகம், அதுதான் இந்த பிரபஞ்சம். அப்போ அந்த ராட்டினத்தில் ஏறுற வரைக்கும் நான் ட்ரை பண்ணேன். நானும் ராட்டினமும் தனியாக இருந்தோம். ஒரு நாள் நானும் ராட்டினமும் ராட்டினம் மேலே ஏறி உட்காந்துட்டேன். ராட்டினத்தை ஓட்டினவனும் காணாம், ராட்டினத்தில் வேற எவனும் இல்லை. அது சுழற்சியில் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு டைம் வரைக்கும் நான் சுழற்சியை நான் விகர்ந்து பார்த்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தெரிஞ்சிச்சு நானும் அந்த சுழற்சியும் ஒன்றா போயிட்டோம். இப்போ ராட்டினமும் எனக்கு தெரியலை, எதுவும் எனக்கு தெரியலை, அங்கே சுழற்சி மட்டும்தான் தெரியுது. அந்த சுழற்சியோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிணாமத்துக்குள்ளே அந்த வளர்ச்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சுழற்சிங்கிறது என்னன்னா ஒவ்வொரு வினாடியும் பல உயிர்கள் பிறக்குது, பல உயிர்கள் இறக்குது. ஒவ்வொரு வினாடியும் பல்வேறுபட்ட செயலாக்கங்கள் சுழல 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 இந்த உலகத்தில் சேஞ்ச் நடந்துக்கிட்டே வருது. மாதம், தேதி, கிழமை, நில, நேரம் எல்லாம் பல்வேறுபட்ட நாடுகள், பல்வேறுபட்ட செயலாக்கங்கள். நீங்கள் பார்த்துக்கோங்க, நம்ம நாட்டில் வேறு அதிபர், அந்த நாட்டில் வேறு அதிபர், நம்ம நாட்டில் இருக்க சூரியன் அந்த நாட்டில் டைமிங் மாறலாம். ஆனால் அந்த சுழற்சிக்குள்ளே, அந்த இயற்கைக்குள்ளே, அந்த ஆகாயத்துக்குள்ளே, கடல் தத்துவத்துக்குள்ளே, மேலேருந்து உழுவுற மலைத்துளிக்குள்ளே, காற்றுக்குள்ளே எல்லாமே ஒன்றா தானே இருக்குது. அது இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்னா ஒரு சுழற்சியாக இருக்குது. அப்போ ஒரு பேர் ஏக்கமாக இருக்குது. ஒரு சுழற்சிக்குள்ளே ஒரு மனிதன் நடமாடிக்கொண்டே இருக்கிறான். கீழே மேலே ஒரு சுழற்சி இயங்குது, கீழே மனிதன் நடமாடுறான். அவன் கீழே இருக்கிற மனிதன் நடமாடுறவனுக்கு கீழே இருக்கிற பொருள் மேல் தான் அவனுக்கு கவனமாக இருக்க வேண்டிய, நம்மளை எவன் சுழல வைக்கிறான்? இந்த சுழற்சிக்கான காரணம் என்ன? ஒரு யோகி என்ன சொல்கிறான்னா, உன்னை பெற்றது உன் தாய் தந்தைன்னு நினைக்கிற, ஆனால் ஒரு யோகி தவம் தவம் பண்ணி என்ன கண்டுபிடிச்சான்னா, என்னை பெற்றது என்னை உருவாக்கியது இந்த சுழற்சின்னு கண்டுபிடிச்சான். அவன் தாய் தந்தைன்னு சொல்றது எதை சொல்றான்னா, எனக்கு சிவனுக்கு இன்ன வரைக்கும் அம்மா யாரு தெரியாது, அப்பா யாரு தெரியாது, அண்ணன் யாரு தெரியாது, மனைவி யாரு தெரியாது. என்ன காரணம்னா அவர் ஒரு சுழற்சியில உருவானவர். அந்த பேராற்றல், அந்த அணுக்கள் ஒரு பேர் சுழற்சியில உருவானுச்சு. அதுக்கு அம்மா அப்பா கிடையாது.
புரியுதா? அதுக்கு ஒரு செயல் கிடையாது, அது ஒரு ஏக்கம், அது ஒரு பெரிய செயல். அதை தான் ஒரு யோகி தவம் பண்ணி என்ன பண்ணான்னா அதை கண்டுபிடிச்சான். அப்போ அவன் என்ன சொன்னான்னா, எனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை, நானும் ஒரு சுழற்சிக்குரியவன். கீழே இருக்கிற மனிதன் தாயோடு தந்தையோடு உறவோடு இங்கே இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். மேலே இருக்கிறவன் அந்த சுழற்சியோடு அவன் போய் சுற்றுறான். அதுதான் ஒரிஜினல். அதிலிருந்து தான் நான் வந்தவன். எங்கிருந்து வந்தோனோ அங்கேயே நான் ஐக்கியமாகிக் கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் அவனோட செயலாக இருக்குது. அந்த சுழற்சியிலேருந்து ஒரு நாள் விடுபட்டு கீழே வந்து நீ போய் ஒரு பிறப்பெடுக்கணும்னா அதுலேருந்து இருக்கிற ஒரு அணு வெளியில் வந்து ஒரு வேலை செய்ய வர்றான். அந்த மனிதனாக இருக்கும்போது தன்னை யாருன்னு தெரியாது அந்த அணுக்களுக்கு. கீழே வந்துட்டா ஒரு உடலில் போய் பூந்து ஒரு வேலை செய்ய ஒரு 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 மனிதனாக அவதாரம் எடுக்கிறான், ஒரு மனிதனாக பிறக்கிறான்னா அவனுக்கு யாருன்னே தெரியாது. கீழே இருக்கிற சுழற்சியில், மனித சுழற்சியில், மனித இயக்கத்துக்குள்ளே தான் இருப்பான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு நாள் அவனுக்கு தவம் கிடைக்கும். அவன் பயங்கரமாக தவம் பண்ணுவான். அவனுக்கு பக்தி வந்துடும், அவனுக்கு எல்லா செயலும் வந்துடும். அவனுக்கு ஒரு ஆச்சரியமான செயல்லாம் புது புதுசாக நடக்கும். அந்த புது புது செயல்கள்லாம் நடக்கும்போது அவனுக்கே அவனை பற்றி வியர்ப்பாக இருக்கும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் கூட என்னைக்காவது நடந்திருக்கலாம். ஏடா நம்ம சராசரி ஒரு ஆள், நமக்கு என்னடா இப்படி ஒரு தியானம் நடக்குது, நமக்கு ஏன் அந்த தியானம், நமக்கு ஏன் ஞானத்தை நோக்கி போகணும், நம்மளோட லைஃபே வேற, நம்மளோட படித்த படிப்பு வேற, நம்மளுடைய வாழ்க்கை முறை வேற. நம்ம அப்பா ஒன்று நினைக்கிறாரு, நம்ம அம்மா ஒன்று நினைக்கிறாங்க, நம்ம ஒரு பிரதர் ஒன்று நினைக்கிறாங்க, சுற்றி இருக்கிற உறவினர்கள் ஒன்று நினைக்கிறாங்க. நம்ம கல்யாணம் பண்ணணும், ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும், நம்ம வாழ்க்கை வேறு மாதிரி வாழணும், வேற ஒரு வடிவத்தை எடுத்துகிட்டு போகணும். ஆனால் இது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சேஞ்ச் பண்ணுது, ஏதோ ஒன்று தேட வைக்குது. ஆனால் என்னன்னு தெரியலை, கன்ஃபியூஸ் தான் இருக்குது, குழப்பம் இருக்குது. ஆனால் ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி நமக்கே ஒரு உண ஒரு ஒரு உணர்த்திக்கிட்டே இருக்குது, ஒரு ஈர்க்குது ஏதோ ஒன்று. ஒரு தனி மனிதன் நான் பேசி எப்படி ஈர்த்திட முடியும்? எவ்வளோ நாள் ஈர்த்திட முடியும்? எவ்வளோ நாள் சொல்லிட முடியும்? ஒரு வார்த்தையால் போ ஒரு போதனைகளை சொல்லி சொல்லி எப்படி ஒரு மனிதனை வசப்படுத்தி வச்சிருக்க முடியும்? அது முடியாது. அப்போ அங்கே தன்னை தாண்டி நான் மறைஞ்சதுக்கு அப்புறமும், என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் மறைஞ்சதுக்கு அப்புறமும் அடுத்தடுத்த தோன்ற மனிதனுக்கு அந்த எண்ணம் உள்ளுக்குள்ளே தோண்டிக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒன்று இருக்குடா, ஏதோ ஒன்று இருக்குடா. அப்போ ஒரு ஒரு நாள் வந்து அவனுக்கு அந்த அனுபவம் கிடைக்க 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 இந்த மனித செயல் இருக்குல்ல, இந்த மனித சுழற்சி இருக்குல்ல, இதுலேருந்து விடுபடுறான். அப்போ அவனுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு பெரும் சுழற்சி, பிரபஞ்ச சுழற்சி, இதுக்குள்ள இந்த உலகம் இயங்குது, இந்த படைப்போட தத்துவம் இருக்கு. ஒரு தாய் தந்தைக்காக பிறந்தவன் நான் அல்ல. இங்க வந்து ஒரு கஞ்சி குடிச்சிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு அதிகாரத்தை பண்ணிக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு வேலை செய்ய வந்தவன் நான் இல்லை. இந்த பிரபஞ்ச பேராற்றலிருந்து அங்கிருந்து ஒரு அணுக்களாக இங்க வந்து ஒரு வேற ஒரு செயலாக்கத்துக்கு வேற ஒரு வடிவத்துக்காக வந்திருக்கேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் இந்த பணியை முடிச்சுட்டு அந்த சுழற்சியோடு போய் எப்போ ஐக்கியமாகலான்னு ஒருத்தன் காத்திருக்கிறான். இந்த சுழற்சியை தான் நான் கண்டேன்.
நான் சிறு வயதில் இருக்கும்போது எங்கள் அப்பா பெருசு, எங்கள் அம்மா பெருசு, எங்கள் அண்ணன் பெருசு, எங்கள் அக்கா பெருசு, என் உறவினர் பெருசு, எனக்கு எல்லாம் கீழே இருக்கிறதான்னு நினச்சேன். எனக்கு அனுபவம் வந்ததுக்கப்புறம் ஏதோ யாரும் சாதிக்க முடியாத நான் சாதிச்சதை தான் நினச்சேன். ஏய், தவங்கிறது சாதாரண விஷயம் என்னடா, நமக்கே கடவுள் கடவுள் சக்தி வந்துடுச்சு, நம்மக்கிட்ட ஒன்று செயல் இருக்குது, நம்மளை கும்பிட்றாங்கன்னு நமக்குள்ள ஒரு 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 சந்தோஷம், ஒரு ஆனந்தம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து தான் தெரிஞ்சிச்சு, அதை தாண்டி வேற ஒரு செயல் இருக்குது, வேற ஒரு வடிவம் இருக்குன்னு. அப்புறம் ஒரிஜினலாக நமக்கு என்ன தெரிஞ்சுன்னா, அந்த ஏக்கம், அந்த சுழற்சியில் அங்கிருந்து வரப்பட்டவன் தான் நம்ம. இல்லைன்னா புத்தகம் பொதுவாக நான் சொல்ல முடியுமா? கன்னியாகுமரியில் ஒரு கடலில் ஒரு அணு எப்படி, ஒரு உயிர் துளி எப்படி வரும்? பல ஆயிரம் உயிர் துளி அந்த கடல் பகுதியில் இருக்குன்னு யாரால சொல்ல முடியும்? இந்த தேசத்தோட பிரதமர் கூட அங்கே போய் கூட அந்த அந்த விவேகானந்தர் பாறையில் உட்கார்ந்தாரு. எத்தனை உயிர் துளிகளை பார்த்திருப்பார், எத்தனை செயலாக்கத்தை பார்த்திருப்பார்? அப்ப இதுக்கு என்ன வேணும்னா, அந்த பெரும் சுழற்சியாக மாறுவதற்கான அந்த அனுபவம் கிட்ட வேண்டும். அப்போ ஒரு மனிதனுடைய அந்த செயலாக்கம் அங்கே போய் அந்த சுழற்சியாக இருந்தால் மட்டும்தான் ராமேஸ்வரம் கடலுக்குள்ள எத்தனை உயிர் துளிகள் என்ன மாதிரி சுழற்சியில் இருக்கு, அந்த உயிர் துளிகள் எப்போ பிறப்பெடுக்கும், பிறப்பு எடுக்குமா எடுக்காத? கன்னியாகுமரியில் இருக்கிற கடல் துளியில் இருக்கிற உயிர் துளிகள் பிறப்பு எடுக்குமா எடுக்காத? திருச்செந்தூரில் இருக்க கடல் துளியில் இருக்கிற உயிர் துளிகள் பிறப்பு எடுக்குமா எடுக்காதங்கிறத எலும்புச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு மல்லிகை பூ வச்சுட்டு சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ஏக்கமாக பிரபஞ்சமாக இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் அறிய முடியும். அப்போ அந்த செயலுக்குள்ள இருக்கிறவனுக்கு தாய் இல்லை, அந்த தந்தை இல்லை, யாரும் இல்லை. அவன் அதுவும் எதுவும் இல்லாத ஒரு நிலைக்கு மாறுறான். அங்கே என்னன்னா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அந்த செயலாக்கத்தை ஆப்போசிட்ல இருக்கிறவனுக்கு புரியாது. ஏன்னா அவன் அந்த அனுபவத்தை பெறலை. அவனுக்கு இது ஒரு சுவாரஸ்யமாகவும் இருக்கும், ஒரு கதையாகவும் இருக்கும், ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும், ஒரு மரியாதை வேணால் நம்ம மேலே இருக்கலாம். ஆனால் அந்த மரியாதையை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? ஒரு நாள் அவன் உணரணுங்கிறது தானே நம்மளோட தேடுதலாக இருக்குது, ஒரு செயலாக இருக்குது. மற்ற குருமார்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு செயலுக்கு அந்த வடிவத்துக்குள்ளே இன்னும் போகலை. அவங்க ஒரு ஒரு ஞானத்தையோ ஒரு ஞானம் சார்ந்த செயலை ஒன்று அறிஞ்சு வச்சுருக்காங்க. அறிஞ்சு வச்சுட்டு உங்களோட பெட்டராக இருக்காங்க. ஆனால் அவங்க மனிதருக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கின்ற பேர் அணுக்கள் எல்லாத்தையும் மனிதர் மாதிரி ஒரு வடிவத்தில் இவர் போகர், இவர் அகத்தியர், இவர் காலங்கிநாதர், இவர் திருமூலர், இவர் இப்படின்னு மனிதர்கள் மாதிரி தான் சொல்றாங்க. நாங்க காலங்கிநாதரையோ திருமூலரையோ மனிதர்கள் மாதிரி பார்க்கறதுல அணுக்களா பார்க்குறோம், பேராற்றலா பார்க்குறோம், ஏக்கமா பார்க்குறோம், ஒரு செயலா பார்க்குறோம், ஒரு வடிவமா பார்க்குறோம். எங்களுக்கு அவங்க மனிதனா காட்டலை, காற்றா காட்டுறாங்க, அணுக்களா காட்டுறாங்க. ஒரு வினாடியில எனக்குள்ள ஒரு காற்று, பேர் காற்று வந்து தொடர்பு கொண்டு என்னை அப்படியே சம்பிக்க வச்சுட்டு போயிருது. ஒரு வினாடி தான், அதுக்கப்புறம் அந்த காற்று வெளியில போயிருது. என்னடா ஆனால் எனக்கும் இன்னொருத்தருக்கும் சந்திப்பு நிகழ்ந்துச்சு.
எனக்கு ஒரு செயல் என்னை வந்து சந்தித்து ஒரு பேச வேண்டியது இருந்துச்சு. இதை எப்படி போய் மனிதர்கிட்ட நான் கடத்த முடியும்? எப்படி இதை புரிய வைக்க முடியும்? இதுதான் செயல். அப்போ அந்த வடிவத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த ஏக்கத்தை பற்றி உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஏக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்காத வரைக்கும் நீங்கள் எழுதின புத்தகம், நீங்கள் சொல்கிற போதனைகள் எல்லாமே கடவுள் தத்துவமாகவும் கடவுள் சித்தாந்தமாகவும் தான் இருக்கும். அந்த மனிதன் வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. இந்த உலகம் முழுக்க நீங்கள் எந்த மூலையில் வேணாலும் தேடுங்க, சிவபெருமான் உருவம் இல்லை. இந்த உலகத்தில் எந்த மூலையில் வேணாலும் தேடுங்க, பார்வதிக்கு உருவம் கிடையாது. அப்புறம் என்ன அடிப்படையில் ஒரு உருவம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது? ஒரு ஸ்டேஜில் உருவம் தேவைப்படும். அந்த சுழற்சியிலேருந்து நீ விடுபட்டு இன்னும் நீ வளர்ச்சி அடைஞ்சு மேலே போனனா அங்கே உருவமே இல்லாத இந்த சிலை எதற்கு? இந்த உடல் எனக்கு எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல. நான் வந்தேன், இந்த உடல் எடுத்துக்கணும், இங்கே ஒரு வேலை செய்யணும். இந்த உடல்லிருந்து நான் முன்னேற்றம் அடையிறேன், தவத்தில் நான் மாற்றம் அடையிறேன். அதுக்கப்புறம் இந்த உடலோட இந்த உடலுக்குள்ளே இருக்கிற உயிரும் அந்த ஆன்மாவும் தான் எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. அப்போ நான் என்னை அறிஞ்சுக்கிறதுக்கு இந்த உடல் ரொம்ப முக்கியமான உடலாக இருக்குது. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எது ரொம்ப பெருசாக இருக்குன்னா என்னுடைய ஆன்மாவாக இருக்கிற உயிர் துளி தான் பெருசாக இருக்கு. அப்புறம் நான் எப்படி இந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்? இந்த உடலையும் நான் என்ன பண்ணுவேன்னா என்னுடைய உயிர் துளி மாதிரி மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுறேன். புரியுதா? அதை தான் வள்ளலார் போனுடைய ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த உடலையும் கரைச்சாங்க. நம்ம வீட்டில் போய் புளி எடுத்துகிட்டு போய் புளி குழம்பு கரைப்போம்ல, அந்த மாதிரி ஏன் கரைக்க முடியுதுன்னா பேர் ஆற்றலோட பேர் ஏக்கத்தோட அந்த பிரபஞ்சமாக இருந்தால் அது சாத்தியப்படும். ஒரு சராசரி மனிதனாக இருந்தால் சாத்தியப்படாது. இதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற ஒரு செயல். அப்போ இந்த போதனைகள் இந்த செயலெல்லாம் ஒரு இடத்துக்குள்ள சுற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வெளியிலே வர முடியாது. காலத்துக்கு நீங்கள் முருகனை முருகனே சுற்றிக்கிட்டு இருக்கணும், காலத்துக்கு நீங்கள் விநாயகரே சுற்றிக்கிட்டு இருக்கணும், காலத்துக்கு நீங்கள் சிவனையே சுற்றிக்கிட்டு இருக்கணும். ஒரு ஏக்கமாக ஒரு பேர் செயலாக நீங்கள் மாறணும்னா அந்த செயலாக்கத்துக்குள்ளே போனாதான் இது சாத்தியப்படுத்த முடியும். அது வரைக்கும் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ நீங்கள் நிறைய ஆசிரமத்தில் உட்காந்து ஒரு ஆறுதலுக்காக ஒரு செயலுக்காக ஒரு வடிவத்துக்குள்ளே கொடுக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது இது வந்து தவத்துக்குரிய விஷயம், இது ஞானத்துக்குரிய சாமி, இது கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், நீங்களும் என் கூடலாம் வந்திருக்கீங்க. நீங்கள் உருவத்தை பார்க்குறீங்க, கோவிலை பார்க்குறீங்க, நாங்கள் அந்த ஏக்கத்தை பார்க்குறோம். அங்கே இருக்கிற ஆற்றல் எப்படி ஒரு ஈர்ப்பு ஈர்ப்போட பல ஆண்டுகள் ஒரு மலை இத்தனை மக்களை இப்படி ஈர்த்துக்கிட்டே இருக்கு.
இத்தனை பேர்த்த எப்படி இப்படி வச்சிருக்கு, அட என்னப்பா அது அப்படிங்கிறது தான் எங்களுக்கு. உருவமே இல்லாத ஒருத்தன், உருவத்தை வச்சுட்டு ஒருத்தன் மிரட்டுறது முக்கியம் இல்லை, உருவம் இல்லாத ஒருத்தன் எப்படா இப்படி பண்ணுறான், என்னடா அது அப்படிங்கிறதான். அந்த பிரமிப்புலேருந்து வெளியில் வர முடியாமல் தான் நாங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதை சொல்லணுங்கிறது இல்லை, அது அது ஒரு மாதிரி அது உள்ளே போயிட்டு வந்தால் அது ஒரு மாதிரி ஆயிரும். ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் அந்த பிரமிப்பு என்னன்னா, அந்த சுவாரஸ்யத்துக்காகத்தான் நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே நிற்கிறது, கோயிலுக்குள்ளே போகிறது, சுற்றுறது. இப்போ என் போன்ற ஆள் இல்லைன்னா நான்லாம் வந்து உலகத்தை சுற்றக்கூடிய ஆள், ஒரு இடத்துல உட்காந்து பணி செய்யக்கூடிய ஆள் நான் கிடையாது. அப்போ எனக்கு நானே ஒரு ஏக்கமாக ஒரு சுழற்சியாக இருந்தாலும் என்னோட பணியும் இந்த சூலத்தை தூக்கிக்கிட்டு ஓடுறதா தான் இருக்குது. இதுதான் இதுக்குள்ளே இருக்கின்ற மிகப்பெரிய ரகசியம். நிறைய பேர் அந்த இடத்த விட்டு வர முடியாமல் தான் அவங்க வேற ஒரு தத்துவத்துக்குள்ளேயே வேலை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்துக்கொள்வோம். ஒரு நல்ல செயலாக்கத்தோடு மீண்டும் இந்த மாதிரி ஒரு கலந்துரையாடலை செய்வோம். நன்றி, வணக்கம்.